சுடலை மாடன் ரத்தம் குடிக்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் ஆடு, கோழி அந்த மாதிரி தான் வெட்டி பார்த்துருக்கீங்க. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும்தான் சுடலை மாடனுக்கு மனுஷ கையை வெட்டி ரத்தம் கொடுப்பாங்க. அது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சுடலையாண்டவர் கோயில் கொடையில் மட்டும்தான் நடக்கும். ஆனால் இது ஏன்னு எனக்கே தெரியல. தெரிஞ்சவங்க மட்டும் எதுக்குன்னு மட்டும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஆனால் இது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா வந்து கையை வெட்டி இதுக்கு முன்னாடி யாரும் ரத்தம் குடிக்கிறத நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சி நடக்குதுன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறவங்களுக்காண்டி தான் விடிய காலம் ஒரு 4 மணி வரைக்கும் முழிச்சிருந்து உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி இந்த ரத்தம் கொடுக்குறவங்களும் சும்மா நார்மலாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களாம் நல்லா கடுமையான விரதம் எடுத்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ரத்தம் கொடுக்க முடியும். இல்லைன்னா ரத்தம்லாம் கொடுக்க முடியாது. மறக்காமல் நம்ம Aayankulam அபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.